வர்ற ஆகஸ்ட் 12ஆம் தேதிக்குள்ள மோடி அரசாங்கத்தினுடைய தேர்தல் ஆணையம் சில முக்கியமான அறிக்கைகளை உடனே உச்சநீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணணும்னு அதிரடியான உத்தரவு வந்திருக்கு. பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கினது குறித்தான விவாதம் உச்சநீதிமன்றத்தில் வரும்போது உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி justice Suryakant, justice Ujjal Bhuyan, justice NK Singh இவங்க 3 பேர் கொண்ட அமர்வு விசாரிச்சிருக்கிறாங்க. காரசாரமான விவாதம் உச்சநீதிமன்றத்தில் நடந்திருக்கு. அந்த உச்சநீதிமன்றத்தில் மனுதாரர் சார்பாக மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷனே நேர்ல அப்பீர் ஆயிருக்கிறார். அவர் வெளிப்படையா சில கேள்விகளை கேட்கிறார். நீங்க சொல்லக்கூடிய 65 லட்சம் பேர் யார் யார், அது குறித்து நீங்க இந்தந்த ஆவணங்களை உடனடியா நீங்க கொடுக்க தயாரா, ஏன் தேர்தல் ஆணையம் இந்த ஆவணங்கள் எல்லாம் எங்கள்கிட்ட கொடுக்காம தடுத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு வெளிப்படையா கேட்கிறார். அந்த கேள்விகளுக்கு எல்லாமே ஒரு இறுதியான தீர்வை ஆகஸ்ட் 12க்குள்ள தேர்தல் ஆணையம் கொடுக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் அதிரடியான சில முடிவுகளை எடுத்து உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கிறாங்க. இன்னும் 2 நாள்ல இந்த வழக்கு திரும்பவும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரப்போகுது. இந்த சூழ்நிலையில பாத்தீங்க அப்படின்னா ஸ்க்ரோல் பத்திரிகை, இந்து பத்திரிகை, ஒயர் இது மாதிரியான மிக முக்கியமான பத்திரிகைகள் அந்த 65 லட்சம் வாக்காளர்கள் யாராக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி பல ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. இது எல்லாமே ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்கு. உண்மையிலேயே தேர்தல் ஆணையம் நீக்கிய அந்த நபர்கள் யார் யார், அது மட்டும் இல்லாம வர்ற ஆகஸ்ட் 12ஆம் தேதி இந்த விசாரணை திரும்பவும் வரும்போது தேர்தல் ஆணையம் கொடுக்க வேண்டிய ஆவணங்கள் என்னென்ன, அந்த ஆவணங்களை நீதிமன்றத்தில் கொடுக்கும் போது இந்த தேர்தல் ஆணையத்துக்கும் மோடி அரசாங்கத்திற்கும் என்ன நெருக்கடிகள் உருவாக போகிறது. வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் Sathyaraj. உச்ச நீதிமன்றத்தில் ஒரு பரபரப்பான விவாதம் நடந்திருக்கு. மோடி அரசாங்கத்தினுடைய தேர்தல் ஆணையம் சம்பந்தமாக ஒரு வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வரும்போது உச்ச நீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதிகள் justice Suryakant, Ujjal Bhuyan, justice NK Singh இவர்கள் 3 பேர்கள் கொண்ட அமர்வு வந்து இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. அதாவது பீகார்ல இன்னும் சில மாசத்துல 3-4 மாசத்துல தேர்தல் நடக்க போகுது. அந்த தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியலை வந்து திருத்தி அமைச்சிருக்கு இந்த மோடி அரசாங்கம். அப்படி திருத்தி அமைச்சதுல 65 லட்சம் பேர்த்த வந்து இவங்க நீக்கி இருக்கிறாங்க. இந்த 65 லட்சம் பேர் இல்லை, இவங்க வந்து இதுல பாதி பேர் இறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்சம் பேர் மைக்ரேட் ஆகி போயிட்டாங்க. சில பேர்த்துக்கு 2 இடத்துல வந்து ஓட்டர் ஐடி இருக்கு, அதனால 65 லட்சம் பேர்த்த நாங்க வந்து நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா உச்சநீதிமன்றத்தில் சொல்றாங்க. உச்சநீதிமன்றத்தில் ஏடிஆர் அப்படிங்கக்கூடிய அமைப்பு சார்பாக போட்ட வழக்கு தான் அது விசாரணைக்கு வரும்போது பிரசாந்த் பூஷன், அதாவது அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கக்கூடிய அமைப்பு சார்பாக மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் வந்து ஆர்குமெண்ட் பண்றாரு. அப்படி ஆர்குமெண்ட் பண்ணும்போது பல முக்கியமான கேள்விகளை வந்து உச்சநீதிமன்றத்திலே கேட்கிறார். தேர்தல் ஆணையம் இதெல்லாம் தரமாட்டேங்கிறாங்க, பூத் லெவல் ஆபீசர்ஸ் வந்து சில விஷயத்தை செய்யவே இல்லை, ஆனா பூத் லெவல் ஆபீசர்ஸ் தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பல பொய்யான தகவல்கள் வந்து பரப்பப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் வந்து இவங்க வந்து ஓட்டர் ஐடியை மாற்றி அமைக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்தெல்லாம் பெரிய விவாதம் வந்துச்சு. அதுல குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் சூரியகாந்த் வெளிப்படையா ஒரு விஷயத்தை கேட்கிறார். அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, 65 லட்சம் பேரை நீங்க வந்து நீக்கி இருக்கிறீங்க, அந்த 65 லட்சம் பேர் குறித்தான முறையான தகவல்கள், அதாவது யார் யாரை நீக்கினீங்க, என்னென்ன பேர், எந்தெந்த பேர், எந்தெந்த கான்ஸ்டிடியூஷன்ல, எந்தெந்த பூத்துல இவ்வளவு பேர்த்த நீக்கி இருக்கிறீங்க அப்படிங்கிறத பிரசாந்த் பூஷன், அதாவது இந்த மனுவை போட்ட தரப்புல இருந்து கேட்கிறாங்க. நீங்க அவங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா அப்படின்னு வந்து வெளிப்படையா கேட்கிறாங்க. இதுக்கு தேர்தல் ஆணையம் சார்பாக அங்க அப்பியரான வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல நிறைய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு நாங்க இதெல்லாம் கொடுத்துருக்கிறோம். அதாவது இவங்க 65 லட்சம் பேர்த்த நீக்கிறாங்க இல்லையா, இந்த நீக்கப்பட்ட 65 லட்சம் பேர் யார் யார் பேர் பட்டியலோட, அது மட்டும் இல்லாம எந்த பூத்து, எந்த கான்ஸ்டியூன்சி எல்லா தெளிவானதை நாங்க கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனா நியாயப்படி பாத்தீங்க அப்படின்னா இன்னும் தேர்தல் ஆணையம் அதை கொடுக்கல. அவங்க வந்து எந்தெந்த கான்ஸ்டியூன்சின்னு சொல்லியிருக்காங்களே தவிர, எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லியிருக்காங்களே தவிர, யார் யாரை நீக்கி இருக்கிறோங்கிற பட்டியலை இது வரைக்கும் கொடுக்கல. ஸோ அந்த பட்டியலை கொடுங்க, அதன் அடிப்படையில் நாங்க கேட்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதே சமயத்தில் உச்சநீதிமன்றம் சொல்லுது, நீங்க ஸ்டாண்டர்ட் எலெக்ஷன் கமிஷனுடைய ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்கு, அந்த ப்ரொசீஜர் நீங்க ஃபாலோ பண்ண வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்தாச்சு அப்படிங்கிறாங்க. எந்தெந்த அரசியல் கட்சிகளுக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க அதையாவது சொல்லுங்க அப்படின்னா அதையும் தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து எதுவுமே சொல்லல. ஸோ இவ்வளவு பெரிய விவாதம் உச்சநீதிமன்றத்தில் நடந்திருக்கு அப்படின்னா எதுக்காக இந்த விவாதம் நடந்திருக்கு? முதல்ல பாத்தீங்க அப்படின்னா இன்னும் 4 மாசத்துல தேர்தலை வச்சுட்டு 65 லட்சம் பேர் நீங்க வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி இருக்கிறீங்க. இந்த 65 லட்சம் பேர்த்த எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நீங்க நீக்கி இருக்கிறீங்க அப்படிங்கறதான் ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயமா இருக்கு. ஹிந்து பத்திரிகையிலிருந்து, ஸ்க்ரோல் பத்திரிகையிலிருந்து எல்லா பத்திரிகைகளுமே இதை பத்தி எழுதியிருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, முஸ்லிம் மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதியில, அதாவது எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் முஸ்லிம் மக்கள் அதிகமாக இருக்காங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வாக்காளர்களை நீக்கின சதவீதம் அதிகமா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் 10 மேக்சிமம் 10% அதிகமான வாக்குகளை நீக்கப்பட்ட தொகுதிகள் எல்லாமே பெரும்பாலும் இஸ்லாமிய மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியில். இதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா கோபால்கஞ்ச் அப்படின்னு ஒரு பகுதி, அங்க 17% வாக்காளர்கள் இஸ்லாமியர்கள். அங்க இருந்து 14% ஓட்டு நீக்கி இருக்கிறாங்க. யார் அந்த 14%? இங்க பிரசாந்த் பூஷனுக்கா இருக்கட்டும், எதிர்கட்சியை சார்ந்தவங்க எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, நீங்க நீக்கின அந்த 14% பேர் எந்த மக்கள்? இஸ்லாமிய மக்களா, இல்ல நீங்க வந்து பழங்குடியின மக்கள் நீக்கிருக்கீங்களா, தலித் மக்கள் நீக்கிருக்கீங்களா, ஓபிசி மக்கள் நீக்கிருக்கீங்களா, யாருன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறாங்க. அதுல எல்லா நியாயமும் இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, புர்னியா அப்படின்னு ஒரு மாவட்டம் இருக்கு. அந்த மாவட்டத்துக்கு கீழே கிட்டத்தட்ட 7-8 கான்ஸ்டியூன்சி இருக்கு. கோபால்கஞ்ச் கீழே ஒரு 6-7 கான்ஸ்டியூன்சி எல்லாம் இருக்கு. இந்த புர்னியா மாவட்டத்தில் பாத்தீங்க அப்படின்னா 38% முஸ்லீம் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு வாக்காளர் 38% அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வெற்றி தோல்வியை முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இருக்காங்க. அதுல இருந்து 10% இவங்க நீக்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கிசான்கஞ்ச், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாநிலம். அதாவது பாத்தீங்கன்னா இஸ்லாமிய மக்கள் அதிகமாக பெரும்பான்மையாக வாழக்கூடிய மாநிலம் பீகாரினுடைய வடகிழக்கு பீகார்ல வந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதி இது. இதுல 67% பேர் முஸ்லீம் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்க ஒரு 10% இவங்க கழிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 17% முஸ்லீம் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பகல்பூர்ல இருந்து கிட்டத்தட்ட 9.53% நீக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மதுபனி அப்படிங்கக்கூடிய மாவட்டத்துல 12% முஸ்லீம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்க இருந்து 9% பேர்கள் நீக்கப்பட்டிருக்கு. இப்ப நமக்கு வந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இஸ்லாமிய மக்கள் அதிகமாக வாழக்கூடிய அந்த பகுதியில் இருக்கிற ஓட்டர்களை நீங்க நீக்கி இருக்கிறீங்க அப்படிங்கிறதான். ஏன் அதை நீக்கி இருக்கிறீங்க? அது ஏன் குறிப்பா இஸ்லாமிய மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய இடத்த நீங்க நீக்கிருக்கீங்க? இதுலதான் ஒரு பெரிய சந்தேகமே வருது. ஏன்னா பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அங்க வாழக்கூடிய இஸ்லாமிய மக்கள் தேர்தலை முடிவு பண்றதுல ஒரு முக்கியமான ஃபேக்டர் தான். குறிப்பாக வடக்கு பீகார், வடகிழக்கு பீகார் இந்த இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இஸ்லாமிய மக்கள் கன்சிடரபிளா வாழ்றாங்க. ஸோ அங்க வந்து இஸ்லாமிய மக்களுடைய ஆதரவு ஜனதாதள் கட்சிக்கு இருக்கு, யுனைடெட் ஜனதாதளுக்கு இருக்கு, ஆர்ஜேடி ராஷ்டிரிய ஜனதாதள் கட்சிக்கு இருக்கு. ஸோ இன்னைக்கு ஜனதாதள் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ராஷ்டிரிய ஜனதாதள் நேரடியாக வந்து காங்கிரஸ் கூட்டணியில செயல்படுறாங்க, பாஜகவுக்கு எதிராக இருக்காங்க. ஸோ அப்ப இப்ப இஸ்லாமிய ஓட்டுக்கள் ஜேடிக்கும், அதாவது பாஜக கூட்டணிக்கு போகாம கண்டிப்பா ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் வரப்போகுது இந்த இஸ்லாமிய ஓட்டுக்கள். அப்படிங்கிறதுனால எப்படியாவது இஸ்லாமிய ஓட்டுக்களை இல்லாமல் ஆக்கணும், இஸ்லாமிய மக்களை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இவங்க வந்து செஞ்சிருக்கிறாங்களாங்கிற கேள்வி எல்லாத்துக்குமே எழுது. இந்த கேள்வியை நாம மட்டும் கிடையாது, ஸ்க்ரோல் ஒயர் மாதிரியான பத்திரிகைகளே இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீக்கப்பட்ட பேர்கள் இருக்கு பாத்தீங்களா வாக்காளர் பட்டியலிருந்து, அதுல அதிகப்படியாக பெண்கள் பேர் தான் நீக்கப்பட்டிருக்கு. அதாவது இப்ப 243 தொகுதி பீகார்ல இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா 43 தொகுதியில, அதாவது 43 கான்ஸ்டியூன்சி, இந்த 43 கான்ஸ்டியூன்சில நீக்கப்பட்ட பேர்கள்ல 60% அதிகமாக பெண்கள் பேர் தான் நீக்கப்பட்டிருக்கு. நமக்கு அடிப்படையில் ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் பீகாரை விட்டு மைக்ரேட் ஆகி வெளியே போயிருக்கிறதுல அதிகபட்ச மாணவர்கள் ஆண்கள் தான், பெண்கள் குடும்பமா எல்லாம் போகல, குடும்பமா போனவங்க கொஞ்சம் குறைவானவங்க தான். ஸோ 60-70% மைக்ரேஷன் அப்படிங்கும்போது பெரும்பாலும் ஆண்கள் தான். ஆனா இங்க நீக்கப்பட்ட பேர் மைக்ரேஷன் டெத்து அப்படிங்கிற பேர்ல நீக்கப்பட்டதுல பெண்கள் அதிகமா இருக்கிறதா ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயமா இருக்கு. அதுல இன்னும் சில குறிப்பான பகுதிகள், ராஜ்பூர் மாதிரியான பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அங்க எஸ்சி மக்கள் தான் அதிகமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்க 31% ஆண்களையும் 69% பெண்களையும் நீக்கியிருக்காங்க. 69% அப்படிங்கிறது மொத்தமா இவங்க நீக்கினதுல பர்சன்டேஜ் நான் சொல்றேன். அப்ப மொத்தமா இவங்க ஃபார் எக்ஸாம்பிள் 100 பேர்த்த நீக்கியிருக்கிறாங்க அந்த மாவட்டத்துல இருந்து அப்படின்னா அதுல 70 பேர் பெண்களா இருக்காங்க. ஏன் 70? ஏன் பெண்கள் ஓட்டை டார்கெட் பண்ணி இவங்க நீக்கியிருக்காங்க? ஏன்னா அங்க ஆர்ஜேடிக்கு பெண்கள் செல்வாக்கு அதிகம், அந்த செல்வாக்கை இவங்க குறைக்க முயற்சி பண்றாங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. அதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா ராம்கிராத் அப்படிங்கக்கூடிய பகுதியில, அதாவது அந்த கான்ஸ்டியூன்சில கிட்டத்தட்ட 67% பெண்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க மொத்தம் நீக்கப்பட்டதுல. அதே மாதிரி தாக்கால 65%, அது மட்டும் இல்லாம மொஹானியால 65%, பாபுவால 64%, அமூர்ல 63%, நொஹால 62%. கிட்டத்தட்ட 10 ஹையஸ்டா நீக்கப்பட்ட மாநிலங்கள்ல எல்லாமே பாத்தீங்கன்னா பெண்கள் 60% மேல நீக்கப்பட்டிருக்காங்க, 70% கூட நீக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இது எல்லாமே ஒரு பெரிய சந்தேகத்தை எழுப்புது. இப்ப நான் சொன்னது கான்ஸ்டியூன்சி வைஸா, நீங்க டிஸ்ட்ரிக்ட் வைஸா எடுத்துக்கிட்டா கூட பாத்தீங்க அப்படின்னா பெண்கள் தான் அதிகமா நீக்கப்பட்டிருக்காங்க. அதுல கைமூர் டிஸ்ட்ரிக்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா, அங்க 64%, புக்சார்ல 63%, கிசான்கஞ்சில் 62%. கிசான்கஞ்சில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் முஸ்லீம் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோபால்கஞ்ச் ஏற்கனவே பார்த்தோம், அங்கேயும் அதிகமான முஸ்லீம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ பகல்பூர்ல முஸ்லீம் அதிகமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ முஸ்லீம் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளில், பெண் இஸ்லாமிய மக்களுடைய ஓட்டை ஏன் இவங்க நீக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் வெளியே கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 டிஸ்ட்ரிக்ட் வைஸா வந்து கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. 10 டிஸ்ட்ரிக்ட், கோபால்கஞ்சிலிருந்து பூர்ணியா, கிஷன்கஞ்ச், மதுபனி, பகல்பூர், ஷஷாரி, சித்மார்தி, சம்சதிபுதூர், சரண், செஹோகர், இது மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் கிட்டத்தட்ட 9% ஆரம்பிச்சு 15% வரைக்கும் வாக்காளருடைய பேரெல்லாம் நீக்கியிருக்காங்க. நான் சொன்ன 10 டிஸ்ட்ரிக்ட்ல அதிகமாக இஸ்லாமிய மக்கள் வாழக்கூடிய பகுதியாக இருக்கிறது. அதுல குறிப்பா எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு ஏற்கனவே நம்ம சொன்னோம். கிஷான்கஞ்ச், புர்னியா, சித்மர்தி, பகல்புரா, மதோபுனி, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய மக்கள் அதிகமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. 64% இருக்காங்க, 39% இருக்காங்க, சில டிஸ்ட்ரிக்ட்ல 20% வரைக்கும் இருக்காங்க. ஸோ அப்போ இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கு. யார் இந்த 65 லட்சம் பேர் அப்படிங்கிற கேள்வி இதனூடாக எழுந்திருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையம் இப்ப வெளியிட்டிருக்கக்கூடிய டேட்டாவின் அடிப்படையில் பார்த்தா இதே நமக்கு ஒரு சந்தேகத்தை எழுப்புது. ஆனா உச்சநீதிமன்றத்தில் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, இல்ல இல்ல இந்த டேட்டாஸ் எல்லாம் பத்தாது, நீங்க யார் யார் பேர்லாம் நீக்கி இருக்கிறீங்களோ அவங்கள பூத் வைஸா கொடுங்க அப்படிங்கிறாங்க. பூத் வைஸாக இந்த தகவல் வெளிவரும்போது தேர்தல் ஆணையம் வசமாக மாட்டும். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு அதிகமாக இஸ்லாமிய வாழக்கூடிய பகுதிகளிலிருந்து இவங்க நீக்கி இருக்கக்கூடிய பேர் பட்டியெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இஸ்லாமியர்களாக இருக்கும். இல்லை ராஷ்டிரிய ஜனதாதளுக்கு ஓட்டு போடக்கூடிய யாதவ சமூகத்தை சார்ந்த ஓபிசி எம்பிசியா இருக்கும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி மக்களாக இருக்கும். இப்போ இவங்களை டார்கெட் பண்ணி இந்த எலெக்ஷன்ல இவங்க பேரெல்லாம் நீக்கிறதுக்கான வேலை நடக்குதா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. இப்போ அடிப்படையில் என்ன அப்படின்னா, ஒரு தேர்தல் ஆணையம் இது மாதிரி வாக்காளர் பட்டியலை வந்து ரிவிஷனே பண்ணக்கூடாதா அப்படின்னா பண்ணலாம். ஒரு தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை ரிவிஷன் பண்றதுக்கு எல்லா அதிகாரம் இருக்கு. ஆனா தேர்தல் நடக்கிறதுக்கு 3 மாசம் 4 மாசத்துக்கு முன்னாடி பண்ண முடியாது. ஒரு தேர்தல் ஃபார் எக்ஸாம்பிள் சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் தேர்தல் துவங்குறதுக்கு முன்னாடி ரிவிஷன் பண்ணலாம். ஏன் பை எலெக்ஷன் வர்றதுக்கு கூட ரிவிஷன் பண்ணலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் அதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்படி ரிவிஷனை ஸ்டார்ட் பண்றது ஜனவரி 1ஆம் தேதியை குவாலிஃபையிங் டேட்டா வச்சுட்டு தான் இந்த ரிவிஷனை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஆனால் மோடி அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஜூன் 24 வந்து ஒரு குவாலிஃபையிங் டேட்டா கொடுத்துருக்காங்க. As per the Indian constitution, குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா representation of the people act 1915 படி பார்த்தீங்கன்னா இந்த குவாலிஃபையிங் டேட் செல்லாது. சரி, ஓகே, ரைட்டு. அந்த குவாலிஃபையிங் டேட் இவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நாங்க ஃபோர்த் செக்ஷனை ஃபாலோ பண்றோம் அப்படின்னு சொல்லி அதே சட்டத்துல 4வது செக்ஷன்ல இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு இருக்கு. அது இன்னும் சொல்ல போனா இன்டென்சிவ் ரிவிஷன்ங்கிற வார்த்தை பயன்படுத்தல, ஸ்பெஷல் ரிவிஷன் மட்டும்தான் கான்ஸ்டிடியூஷன்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்ல. அப்ப ஸ்பெஷல் ரிவிஷன் நீங்க பண்ணலாமான்னா பண்ணலாம். ஸ்பெஷல் ரிவிஷன் எங்க பண்ணலாம்னா, ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்துக்குள்ள அந்த மாவட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டிடியூன்சி, ஒரு எம்எல்ஏ தொகுதி இருக்கு பாத்தீங்களா, அந்த எம்எல்ஏ தொகுதிக்குள்ளதான் பண்ண முடியும். ஒன்னு ஒரு எம்எல்ஏ தொகுதி, இல்ல எம்எல்ஏ தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட பூத், இதுக்குள்ளதான் நீங்க ஸ்பெஷல் ரிவிஷன் பண்ண முடியும். இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி, தேர்தல் விதிகளின்படி ஒரு நாளும் தேர்தல் ஆணையம் ஒரு மொத்த மாநிலத்துக்குமே இன்டென்சிவ் ரிவிஷன் பண்றதுக்கான ஆப்ஷனே கிடையாது. சம்மரி ரிவிஷன் வேணா பண்ணலாம். இந்த சம்மரி ரிவிஷனை இவங்க ஏற்கனவே பண்ணிட்டாங்க. கடந்த ஜனவரி மாசமே சம்மரி ரிவிஷன் முடிஞ்சிருச்சு. சம்மரி ரிவிஷன் முடிஞ்சு 4 மாசம் 5 மாசம் கழிச்சு திடீர்னு ஏன் தேர்தல் ஆணையம் பீகார் தேர்தல் வர்றதுக்கு 3 மாசத்துக்கு முன்னாடி இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணி 65 லட்சம் பேர்த்த நீக்கியிருக்காங்கிற அடிப்படை கேள்வி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கு வந்திருக்கு. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல வெளிப்படையாக பிரசாந்த் பூஷன் பேசியிருக்கிறாரு. அவரு எனக்கு கேட்கக்கூடிய கருத்து என்னன்னா, மொத்த டீட்டெயிலே கொடுங்க அப்படிங்கிறாங்க. உச்சநீதிமன்றமும் அது குறித்தான் பேசியிருக்காங்க, டீட்டெயிலை கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. இந்த டீட்டெயில் கொடுக்கறதுக்கு இன்னும் 2 நாள் டைம் இருக்கு, ஆகஸ்ட் 12. அதுக்குள்ள இந்த வழக்குல ஒரு முடிவு வரணும். அப்படி இந்த டீட்டெயில்ஸ் வெளியே வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் வசமாக மாட்டும் அப்படிங்கிறதான் அனைத்து தரப்பினுடைய கருத்தாகவும் இருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்பதான் 2 நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி அவர்கள் எக்கச்சக்கமான ஆதாரங்களை வெளியிட்டிருக்காரு. டெல்லியில ஒரு பிரஸ் மீட் போட்டு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அந்த பிரஸ் மீட்ல அவர் பேசியிருக்காரு. பேப்பர் பிரசன்டேஷன், அதாவது ஒரு பெரிய ஆய்வு கருத்தரங்கம் மாதிரி பிரசன்டேஷன் போட்டு காமிச்சிருக்கிறார். அதுக்கு மகாராஷ்டிரா, ஹரியானா, அது மட்டும் இல்லாம கர்நாடகா, டெல்லி எல்லா தேர்தலையும் எப்படி முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிற ஆதாரத்தை அவர் கொடுத்தார். அதுல இன்னும் தெளிவா சொல்ல போனா கர்நாடகால ஒரு தொகுதியை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த தொகுதியில 1 லட்சம் வாக்கை அந்த தொகுதிக்குள்ள இவங்க எப்படி திருடி இருக்காங்க அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமா காமிக்கிறார். டூப்ளிகேட் அட்ரஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒரே ஒரு அட்ரஸ்ல 60 பேர் 70 பேர் போய் ஓட்டு போட்டிருக்கான். அது வீடு கூட கிடையாது, ஒரு பீர் ஃபேக்டரி. ஒரு பீர் ஃபேக்டரியில இருந்து 60 பேர் போய் ஓட்டு போட்டிருக்கான். ஸோ அவனுக்கு வந்து வாக்காளர் அட்டை இருக்கு, எப்படி இவன் போட்டான்? ஒரே அம்மா 2-3 பேர்ல அவங்க போட்டோ எல்லாம் மாட்டியிருக்கு. அவங்க தான் ஓட்டு போட்டாங்களா இல்லை வேற வேற ஆள் ஓட்டு போட்டாங்களானே தெரியாது. அவ்வளோ பேர் போய் ஓட்டு போட்டிருக்காங்க. டூப்ளிகேட் ஓட்ஸ், ஒரே இடத்துல ஃபேக் அட்ரஸ், அதாவது அட்ரஸ்ல ஜீரோன்னு போட்டிருக்கு, அட்ரஸே கிடையாது. ஜீரோங்கிற அட்ரஸ்ல ஆயிரக்கணக்கான பேர் போய் ஓட்டு போட்டிருக்கான். ஸோ அப்போ அந்த 1 லட்சம் பேர் எப்படி முறையாக இல்லாம ஃப்ராடு வேலை பண்ணி ஓட்டு போட்டாங்க, ஓட்டு திருடப்பட்டிருக்கிறது குறித்து ராகுல் காந்தி கொடுத்திருக்கக்கூடிய ஆதாரமே இன்னும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வராம இருக்கு. அந்த ஆதாரங்களையும் இதனோடு சேர்த்து உச்சநீதிமன்றம் விசாரிக்கும் போது மட்டும்தான் பல உண்மைகள் வெளிவரும். நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆகஸ்ட் 12ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வரப்போகுது. என்ன நிலைமை ஆக போகுதுன்னு பார்ப்போம்.